ஐயா, கரூர்ல அதாவது விஜயோடைய பரப்புரையில நெரிசல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது குறித்து எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவங்களுக்கு போய் பார்க்கல, அவங்க நேர்லயும் போய் பார்க்கல, அஞ்சலி செலுத்தல.
இரண்டாம் கட்ட தலைவர் போகல.
அவர் வந்து அங்க நிகழ்வு நடக்கும்போதே அவர் சென்னை கிளம்பி போயிட்டாரு. ஒரு அரசியல்ல மூத்த ஒரு அரசியல்வாதியா இந்த நிகழ்வு எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரி விபத்துகளை பற்றி நான் அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லியிருக்கிறேன். இதிலிருந்து நாம் என்ன செய்யணும்னா, இனி எல்லோரும் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் அல்லது வேறு கூட்டங்கள் நடத்துகிறவங்கெல்லாம் எச்சரிக்கையாக ஒரு உயிர் கூட பலியாகக்கூடாது, அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்து எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு காவல்துறை வழிகாட்டணும். அவர்கள் இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துக்கலாம். நான் லட்சக்கணக்கான பேரை பூம்புகாரில் கூட்டினேன். அங்கே ஒன்றும் எந்த இதுவும் இல்லை. அதனால் எல்லாருக்கும் எல்லா கட்சியினருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் பார்த்து கொள்ளணும். அதுதான்
ஐயா
அவர்களோட போக்கை எப்படி பாக்குறீங்க ஐயா? இப்ப ஒரு இறந்துட்டாங்க 41 பேரு. ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் கூட அந்த குடும்பத்தை இது வரைக்கும் சந்திக்கல. இது நீங்க ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவர், அந்த போக்கு சரியான போக்கா அவங்களுடைய போக்கு?
நடந்து போனதை பற்றி இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் எல்லாரும் சொல்லிட்டோம், நாமும் சொல்லிட்டோம்.
இல்ல திமுக சதி செஞ்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஐயா, அது வந்து நியாயமா பாக்குறீங்களா?
திமுகவில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர், ஏதாவது ஒரு பொறுப்பாளர் நான் கேட்டு நம்ம சரி செய்தீங்களான்னு கேட்குறேன்.
தமிழக அரசினோட செயல்பாடு எப்படி இருக்கு அந்த விஷயத்துல? தமிழக முதல்வர் அங்க நள்ளிரவே நேரடியா போனாங்க, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குங்க ஐயா? அது
இந்த இதுலையே கரூர் இல்லையா, அவரெல்லாம் போய் பார்த்து இருந்து எல்லாம் ஆறுதல் செய்து என்ன செய்யணுமோ, ஒரு முதல்வர் என்ன செய்யணுமோ அதை செய்திருக்காரு.
கரூர் விவகாரத்துல
ஐயா, மரக்காணம் கலவரத்துல சம்பந்தப்படாத தாங்கள் கைது செய்யப்பட்டீர்கள். அன்றைய அரசு உங்களை கைது பண்ணாங்க. ஆனா 41 பேர் இறந்த விபத்துல வந்து அந்த தலைவர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காரு. ஆனா இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க ஐயா.
அவரை பற்றி வாரங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க.
சார் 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 இந்த சார் ஐயா படம் அப்படியே இருக்கு, சினிமா படங்க சார்.
போதுமாப்பா? முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம்.
ஐயா சினிமா படம் அப்படியே இருக்கு, என்ன லெவல்ல இருக்குன்னு கேட்குறேன்.
அது அவர் சொல்லுவார். ஐயா,
அது இருக்குது, வரும். நீங்க கட்டாயம் பாருங்க. போப்பீங்களா?
ஆ
ஐயா, இப்போ வந்து 3 நாள் கழிச்சு இந்த
ஐயா, கடைசியா ஒரு கேள்விங்க ஐயா.
பத்து வச்சுடா.
சம்பவத்துக்கு,
சார்.
என்ன சொன்னீங்க? பத்து
சார்.
கடைசியா ஒரு கேள்வி.
கடைசியா ஒரு கேள்வி.
கேள்வி சொல்லு.
கடைசியா
அதாவது விஜய் சம்பவம் நடந்த பிறகு 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த சிஎம் வந்து தான் காரணம்ன்ற மாதிரி அந்த வீடியோ பதிவு இருக்கு. அது குறித்து என்ன தகவல் சொல்ற வரீங்க?
அவர் சிஎம் எப்படி காரணமாக இருக்க முடியும்?
அவர் வீடியோ அப்படிதான் பதிவு பண்ணிக்கிறார் விஜய்.
அதான் இதான் சொன்னாங்க, அக்கப்போர் ஆசாமிங்க நிறைய இருக்காங்க.
சரிங்க,
அக்கப்போர் ஆசாமிங்க இது மாதிரி ஏதாவது எழுதி பொதுவாக இப்போ மக்களுக்கு இந்த மாதிரி இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயப்படுறாங்க.
உண்மைதான்.
ஆமாம், இதெல்லாம் போய் பார்க்கணுமா அப்படின்ற இந்த பார்வை குறைஞ்சு போயிடுது.
இந்த சம்பவம்
நாம் இதோட நிறுத்தலாம். அடுத்த வாரம் நாம் சந்திக்கலாம்.
சரி.